வணக்கம். முக்கிய செய்திகள். நீங்கள் ட்ரெயினில் போகிற ஆளாக இருந்தால் உங்களுக்கு வந்து சூப்பரான விஷயம் இது. அதாவது மலிவு விலையில் உணவு கொடுக்க போகிறாங்க. தமிழகத்தில் ஒரு 14 ரயில்வே நிலையங்களில், தென்னக ரயில்வேயில் ஒரு 34 ரயில் நிலையங்கள் இதை கொடுக்க போகிறாங்க. தமிழகத்தில் 14 ரயில் நிலையம், சென்னை கோட்டத்தில் 5, அதாவது சென்ட்ரல், எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, அரக்கோணம், அப்புறம் திருச்சி கோட்டத்தில் 3, சேலம் கோட்டத்தில் 4, மதுரை கோட்டத்தில் 2, பாலக்காடு 9, திருவனந்தபுரம் கோட்டத்தில் 11 ரயில்வே ஸ்டேஷன். மதுரையில் 2 பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் மற்றும் விருதுநகர். அன்ரிசர்வில் வருவாங்கல்ல, அவங்க ஈஸியாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்ரிசர்வ் பெட்டி எங்கே நிற்குமோ அந்த சைடில் இந்த கடையை போட போகிறாங்க. ஸ்லீப்பரில் உள்ளவங்க கொஞ்சம் நடந்து வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஏசியில் உள்ளவங்க தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். பட் அவங்கன்னா இந்த மாதிரி மலிவு விலை சாப்பாடு சாப்பிடுவாங்களா அப்படின்னு தெரியாது. 325 கிராம் எடை அளவில் 7 பூரி மசால் வந்து 20 ரூபா கொடுக்க போகிறாங்க. அடுத்து தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளியோதரை, அந்த மாதிரி வெரைட்டி ரைஸு 200 கிராம் உள்ள இது வந்து ஒரு 20 ரூபா. ஸோ இந்த மாதிரி கொடுக்க போகிறாங்க. தண்ணி பாட்டில் 200 மில்லி 3 ரூபா. ஸோ அவசரத்துக்கு 1 லிட்ரு வாங்கினாலும் 3 ரூபா. உங்களுக்கு எல்லாம் ஒன்று கணக்கு ஒன்று தான். நீங்கள் 1 லிட்டரே வாங்கிட்டு போயிடலாம் 15 ரூபா கொடுத்துட்டு. அதிகமாக தேவைப்படாத தண்ணி கொஞ்சம் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் 3 ரூபா இது வாங்கிக்கலாம். இல்லைன்னா 3 ரூபா இது ரெண்டோ மூணோ வாங்கிக்கலாம். ஸோ எக்மோர்லனா ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் ஒரு சூப்பரான உணவகம் இருக்குது, IRCTC. But rate எல்லாமே அதிகமாக இருக்கும். நல்லா க்ளீன், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஆனால் எல்லாமே ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ பட்ஜெட்டில் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கேனா முடியாது. ஸோ இந்த மாதிரி புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லது.